வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome back to Meghuini Vlogs. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகனோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேல்மாறல் படித்து நினச்சதெல்லாம் அடைஞ்ச முருக பக்தர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்மளோட தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வேல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த க இந்த வீடியோ பார்த்தோன்னா நமக்கு முழுசாக புரியும். முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும் வேல்ங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. வேல் வழிபாடு வீட்டில் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். இப்போலாம் நிறைய டிசைன்ஸில் வேல் வந்து விற்கிறாங்க. அதில் உங்கள் வீட்டில் எவ்வளோ சைஸ்க்கு வைக்க முடியுமோ அந்த அளவு வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வேல் வந்து வீட்டில் வச்சோன்னா செவ்வாய்க்கிழமைகளிலோ இல்லை முருகனுக்கு உகந்த சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்களில் நம்ம பாலாபிஷேகம் வேலுக்கு கண்டிப்பாக பண்ணணும். பாலாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அந்த கூர்மையான பகுதியில் ஒரு ம மஞ்சளை உருட்டி அது மேலே வச்சு விடலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பெரிய சைஸ் வேலாக இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன லெமன் எடுத்து அது மேலே குத்தி வைக்கலாம். ஏன்னா வேலுங்கிறது ஒரு ஆயுதம் அப்படிங்கிறனால அந்த கூர்மையான பகுதி வெளியில் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் குத்த முடியலை அப்படின்ற அளவுக்கு சின்ன வேலாக இருந்துச்சுன்னா அதோட கூர்மையான பகுதியில் மஞ்சளை உருட்டி வைங்க. வேல் அழிக்கிற ஆயுதம் மட்டும் இல்லை, அது வந்து காக்கிற ஆயுதமும். முருகன்கிட்ட நம்ம ஏதாவது கேட்டு நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா முருகன் வர்றதுக்கு முன்னாடி அவரோட வேலை அனுப்புவார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால முருகப்பெருமானை நம்ம எந்த அளவுக்கு வழிபடுறோமோ அதே அளவு பயபக்தியோட வேலையும் நம்ம வழிபாடு செய்யணும். வேல் சூரனை அழிக்கிறதுக்காக ஆதிபராசக்தி தன் மகனான முருகப்பெருமானுக்கு கொடுத்த ஆயுதம். அது எதுக்கு கொடுத்தாங்கன்னா கெட்டதை அழித்து நல்லது மேலோங்கிறதுக்காக கொடுத்தாங்க. அதுபோல் நம்ம மனசில் இருக்க கெட்டதை எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்ல எண்ணங்களை மேலோங்கிறதுக்காகத்தான் நம்ம வேல் வழிபாடு செய்கிறோம். நம்ம வேலுக்கு பாலாபிஷேகம் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் வேலை அலங்காரம் பண்ணிட்டு வேல்மாறல் கண்டிப்பாக படிக்கணும். வேல்மாறல் படிக்கிறப்ப முருகனுக்கு உகந்த அரளி மலரால் ஒவ்வொரு மலராக எடுத்து எடுத்து போட்டு ஒவ்வொரு பாடல்களையும் பாடிக்கிட்டே வரணும். திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாட்டை பாடிக்கிட்டே வரணும்.
வேல்மாறல் மகா மந்திரம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம். அதை நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கவங்க தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்ததுனால நிறைய அதிசயங்கள் வந்து முருகன் நடத்தி கொடுத்துருக்காரு. அதனால வேல்மாறல் பற்றி தெரியாதவங்க இனிமேலாவது வேல்மாறல் மகா மந்திரத்தை படிக்க ஆரம்பிப்போம். இப்போ வேல்மாறல் படித்து நினைத்ததை அடைந்த பக்தர்களோட உண்மை சம்பவங்களை பற்றி பார்க்கலாம். இது போன வருஷம் நடந்த சம்பவம் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவுக்கு முருகனை நினச்சி சஷ்டி விரதம் இருந்து ஆண் குழந்தை பிறந்துச்சு. அவங்க குழந்தை பிறந்தா முருகா உன் பேர் தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு திருப்புகழ் அப்படின்னு பேர் வச்சாங்க. நல்லபடியாக குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு மொட்டை போட்டு பால் காவடி எடுக்கிறேன் பழனி மலை முருகனுக்கு அப்படின்னு சொல்லி வேண்டி இருந்திருப்பாங்க போல். அந்த பையனுக்கு அஞ்சு வயசு ஆனப்ப சரி நம்ம வேண்டுனதை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு விரதம் இருந்துட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக பங்குனி உத்திரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பையனுக்கு பயங்கரமான ஃபீவர் வந்திருக்கு. இந்த மாதிரி ஃபீவர் இருக்கப்ப எப்படிப்பா மொட்டை எடுக்கிறது, பால் காவடி எப்படி என் குழந்தை தூக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க முருகன்கிட்ட. விரதம் இருந்த அந்த காலங்களில் எப்படினாலும் நம்ம முருகனுக்கு பிடித்த பாடல்கள் எல்லாமே பாடுவோம். அந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே அவங்க வந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. என்னோட பையனுக்கு எப்படியாவது சரியாகி நான் இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டே வேல்மாறல் அன்னைக்கு முழுவதும் அவங்க படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போது அன்னைக்கு நைட்டு கனவுல அவங்களோட பையனோட உருவத்திலேயே முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல ஒரு டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நீ வந்து வைத்தியம் பார்த்தேன்னா உன் குழந்தைக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பையனே வந்து சொல்கிற மாதிரி கனவு கண்டாங்களாம். அந்த டாக்டர் பேரும் சரவணன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லியிருக்கு. அது போலவே அந்த இடத்துக்கு போய் டாக்டர் பேர் பார்த்தா சரவணன். அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்த மூணே நாளில் அந்த பையனுக்கு முழுவதுமாக ஆரோக்கியமாயிட்டான். அதனால பழனி மலைக்கு போய் அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. வேல்மாறல் தொடர்ந்து படித்தோன்னா முருகன் கனவுல வருவாரா அப்படின்னா கண்டிப்பாக முருகன் கனவுல வருவார். நமக்கு தேவையான சொல்யூஷனையும் கண்டிப்பாக முருகன் கொடுப்பாரு. அந்த அக்கா இப்போ வரைக்குமே தினமுமே வேல்மாறல் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில் முருகன் வந்து சரியான சமயத்தில் அவங்களுக்கு பதில் கொடுத்ததுனால இப்போ வரைக்கும் அவங்க வேல்மாறல் விடாமல் ஒரு நாள் கூட விடாமல் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போவேன். அங்கே ஃப்ரெண்டான ஒரு அக்கா சொன்ன உண்மை சம்பவம் தான் இது. அவங்க திருச்செந்தூருக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்க சின்ன வயசில் முருகனை பற்றி என்னன்னே தெரியாமல் இருந்தப்ப போனதான். இப்போ முருகப்பெருமானை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம், திருச்செந்தூரோட சிறப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு போகணும்னு ரொம்பவே விருப்பப்பட்டிருக்காங்க. சரி, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா வேல்மாறல் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த அக்கா வீட்டில் வேல் வந்து இல்லை, நான் திருச்செந்தூருக்கு வந்து திருச்செந்தூரில் ஏதாவது ஒரு கடையில் நான் வந்து வேல் வாங்கிட்டு வந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதாவது அந்த அக்கா திருச்செந்தூர் போகிற வரைக்குமே வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு அவங்க ஹஸ்பண்ட் திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணாமலே திடீர்னு வந்து வா போகலாம், நம்ம வே திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அது போலவே அவங்களும் ஃபேமிலியோட கார் பிடிச்சி திருச்செந்தூருக்கு போயிட்டு கடலில் குளிச்சுட்டு நாழி கிணத்துலையும் குளிச்சுட்டு முருகனை தரிசிக்க போகலாம் அப்படின்னா பயங்கரமான கூட்டமாக முருகப்பெருமானை வழிபட்டுட்டு திரும்பி வர்றதுக்கேவும் மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சாம். அந்த கூட்டத்தில் எந்த விஷயத்துக்காக திருச்செந்தூருக்கு போனாங்களோ அதவே மறந்துட்டு திரும்பி காருக்கு போயிட்டாங்களாம். காருக்கு போய் பார்த்த உடனே ஓ ஒரு பேக் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ எங்கே விட்டோம் அப்படின்னு தெரியாமல் திரும்ப கடல் பக்கத்துலேயே போய் பார்த்துருக்காங்க. அங்கே அவங்களோட பேகு அவங்க எங்கே வச்சாங்களோ அதே இடத்துல அப்படியே இருந்திருக்கு. சரி, அந்த பேகை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேகை எடுக்கிறப்ப பக்கத்தில் ஏதோ மின்னுற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அப்போ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணில் எடுத்து பார்த்தா ஒரு சின்ன வேல் இருந்துச்சாம். அந்த வேலை எடுத்துகிட்டு வந்து தான் இப்போ வரைக்கும் அவங்க வேல் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முருகன் அவங்க எதுக்காக திருச்செந்தூருக்கு போகணும்னு நினச்சாங்களோ அதை அவங்களே மறந்தாலும் நம்ம முருகப்பெருமான் வந்து அதை மறக்க மாட்டார். அவங்களுக்கு முருகனே கொடுத்த பரிசாக தான் அந்த வேலை எடுத்துகிட்டு வந்து இப்போ வரைக்கும் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேல்மாறலோட மகிமையை பார்த்தீங்களா? நம்மளே மறந்தாலும் நம்ம அப்பன் முருகன் வந்து நமக்கான விஷயத்த நமக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை எந்த மூலமாவது கொடுத்தே தீர்வாருங்கிறதுக்கு இதுவே மிகப்பெரிய உதாரணம். அதனால நம்ம ஒரு விஷயத்தை வேண்டி முருகப்பெருமான்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னா அதை எப்படியாவது நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். உங்களோட நம்பிக்கையை மட்டும் எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. அந்த வேலை கையில் எடுத்துட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். முருகனோட திருவிளையாடலை பார்த்தீங்களா? அந்த ரெண்டு சொட்டு கண்ணீரை, அதாவது ஆனந்த கண்ணீரை பார்க்கறதுக்கு முருகன் நடத்திய திருவிளையாடல் தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். இப்படித்தான் வேல்மாறல் படிக்க படிக்க நம்மளோட வாழ்க்கையிலையும் பல அதிசயங்கள் நடக்கும். அடுத்த உண்மை சம்பவத்தை பார்க்கலாமா? குழந்தை பிறந்து பதினோரு நாளில் அந்த தாய்க்கு பயங்கரமான காய்ச்சலாம், நூற்றி ரெண்டு டிகிரி காய்ச்சல் இருந்திருக்கு. குழந்தை பிறந்த உடனே வந்து காய்ச்சல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஏன்னா அந்த காய்ச்சல் குழந்தைக்கும் பரவும் அப்படிங்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாகவே குழந்தை பிறந்தப்ப பார்த்துக்கிருவாங்க. எப்படியோ அந்த தாய்க்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. டாக்டர்கிட்ட தினமுமே போயிட்டு வந்திருக்காங்க. பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததில் இது வைரல் ஃபீவர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க.
அவங்க முருக பக்தர் அப்படிங்கிறனால சரி வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குழந்தை பிறந்தா அது தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வேல்மாறல் படிக்கலாமா, ஏன்னா அது சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறனால படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே முருகப்பெருமான் நம்மளோட அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாரு அப்படின்னு அவங்க வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. வேல் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட பயத்தை நீக்கி நம்ம என்ன நினச்சி வேல் வழிபாடு செய்கிறோமோ அதை நிச்சயமாக நமக்கு நடத்தி கொடுக்குற ஆயுதம் தான். அதனால அவங்களோட பயத்தை நீக்கி வேல்மாறல் படிக்க படிக்க அவங்களோட பயமெல்லாம் சரியாகி அவங்களுக்கு அந்த காய்ச்சலும் சரியாயிருக்கு. வெறும் ஆறு நாள்லேயே அவங்களோட ஃபீவர் சரியாகி குழந்தையும் தாயும் வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. நம்ம அப்பன் முருகன் நம்மளை சோதிப்பாரை தவிர நம்மளை கண்டிப்பாக கைவிட மாட்டார். அந்த தாய்க்கு கரெக்டான சமயத்தில் வேல்மாறல் படிக்கணும் அப்படிங்கிற ஞானத்தை அவங்களுக்குள்ளேருந்தே கொண்டு வந்து வேல்மாறலை படிக்க வச்சு அவங்களோட காய்ச்சலையும் சரி பண்ணி தாயையும் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது. இந்த நேரத்தில் எனக்கு இதுதான் சொல்ல தோணுது, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, அவங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது. அவங்களுக்கு எப்பயாவது ஒரு நாள் வயிறு வலிக்கும், அப்புறம் சரியாயிருமா. இப்படியே தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு இப்படியே இருந்திருக்கு. அவங்களும் சரி அப்பப்போ வருது, ஏதாவது சூடாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிறு வலியை கண்டுக்கிறாமே விட்டுருந்துருக்காங்க. ஒரு நாள் பயங்கரமாக வயிறு வலி, என்ன செஞ்சாலும் விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அப்போ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல வயிற்றுல ஒரு சின்ன கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அப்பப்போ வயிறு வலி வந்தப்பவே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்கன்னா மாத்திரையிலே அந்த கட்டியை கரைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். நமக்கு தான் பெருசாக ஏதாவது வந்தால் தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போவோம். அதனால அவங்களும் அசால்ட்டை விட்டுட்டு பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அப்போ கட்டி இருக்கிறத தெரிஞ்சுட்டு இதை உடனே ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டியை வேறு ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இது என்ன கட்டி அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஒருவேளை அது கேன்சர் கட்டியாக கூட இருக்கலாம் அப்படின்றதுக்காக அனுப்பிச்சி விட்ருப்பாங்க போல். வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு பயங்கரமாக பயந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கான ரிசல்ட் வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் வரும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விட்ருக்காங்க. அப்போ ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. சரி நம்ம வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், அந்த ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம வேல்மாறல் தொடர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு வாரம் கழித்து ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ இது சாதாரண கட்டி தான், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, உங்களோட எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்களாம். அந்த அம்மா ரொம்ப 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 ஹாப்பியாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. யாராக இருந்தாலும் இந்த பயம் இருக்கும் தானே.
வேல்மாறல் நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தனால தான் எனக்கு இந்த அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போது அந்த அம்மா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போவும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படி முருகப்பெருமான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நிறைய நிறைய அதிசயங்களை நடத்திக்கிட்டே தான் இருக்கார். தொடர்ந்து முருகப்பெருமான் நம்ம கூடவே தான் இருக்கார் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் கேட்குறப்ப முருகப்பெருமான் அவரோட பக்தர்களை சோதிப்பாரை தவிர நிச்சயமாக கைவிட மாட்டார். எல்லாருமே முருகப்பெருமானை நம்பிக்கையோடு வழிபடுங்க. அடுத்த உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாமா? ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு ஆசைப்பட்ட முருக பக்தருக்கு முருகப்பெருமானே ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காரு. அந்த முருக பக்தருக்கு கார்னா அவ்வளோ பிரியமாக, கையில் பணம் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நேரமும் கரெக்டாக அமையவே இல்லையா. கையில் ரெடி கேஷாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கான நேரம் அமையாதனால வாங்காமலே இருந்திருக்காங்க. அப்போது வேல்மாறல் மகாமந்திரத்தோட அதிசயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டே வந்த அந்த பக்தருக்கு முருகனே கனவுல காட்சி கொடுத்து பூ, பொட்டு, அதாவது குங்குமம், ஒரு சாவி, இது மூணையும் அந்த பக்தரோட கையில் ஒரு வாலிப பையனாக வந்து அவரோட கையில் கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்ப கேலண்டரை பார்த்தா அன்னைக்கு சஷ்டி திதியாக இருந்துச்சாம். சரி, முருகப்பெருமான் நமக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கவே இல்லாமல் உடனே போய் கார் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். அந்த காரை வாங்கிட்டு போய் முருகன் கோவிலில் பூஜை போட்டுட்டு இப்போது ஒரு கார் வாங்கினவங்க மூணு கார் வாங்குற அளவுக்கு முருகன் அவங்க வாழ்க்கையில் அதிசயங்களை நடத்தியிருக்காரு. நம்ம எந்த விஷயத்தை வேண்டி வேல்மாறல் படிக்கிறோமோ அதை முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. அவரே கனவுல வந்து அவரே அந்த சாவியை அவங்க கையில் கொடுத்துருக்காருன்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய அதிசயங்களை ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் முருகப்பெருமான் இந்த கலியுகத்தில் நடத்திக்கிட்டே தான் இருக்கார். முருகப்பெருமானை பற்றி என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். செக் பண்ணாதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.